ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்று நம்முடைய சேனலில் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அதாவது Mariselvaraj ஐ தூக்கி கொண்டாடுறது சரி கிடையாது, இது தவறான முன்னுதாரணமாக போயிடும். ஏன்னா அவர் தொடர்ந்து சாதிய திரைப்படங்களே எடுத்துட்டு இருக்காரு. இது வந்துட்டு எந்த வகையிலுமே இந்த காலத்தில் சாதியை ஒழிக்காது, சாதி உணர்வு தூண்டுற மாதிரி தான் அமையும், இது சரி கிடையாது, இது வெறும் சாதி ஒழிப்பு நாடக அரசியல் மாதிரி அப்படின்ட்டு என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணி அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எதிர்த்தரப்புல இருந்து ஏகப்பட்ட கமெண்ட்டுகள், அது நம்ம எதிர்பார்த்தது தான். சில அசிங்கமான கமெண்ட் விட்டுருங்க, அது லோக்கலாக அது அதுக்கு ஏற்ற மாதிரி பேசியிருக்கீங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்ல கிடையாது. ஆனால் சில பேர் ரொம்ப கண்ணியமாக அவங்களுடைய அந்த கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. சில கமெண்ட்டுகளுக்கு நான் பதிவு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துன்னா விசாமின்னு நினைக்கிறேன் அவங்களுடைய ஐடியா, அதுல இருந்தா பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட். அதாவது நீங்கள் வந்து ஒரு சாதி வெறியராக பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு அவர் சாதி வெறியராக தான் தெரிவார். அவர் எல்லா திரைப்படங்களுமே ஒரு வரலாற்று பிள்ளையே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாலும் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இரு சமூகத்தினிடையே சாதியை தூண்டுற மாதிரி எந்த ஒரு தீர்வாக அவர் கிளைமேக்ஸ் வைக்கிறது கிடையாது. அவர் தன்னுடைய சொந்த மாவட்டத்தில் முப்பது வருஷமா பார்த்த பதிந்த அந்த கதைகளை தான் அவர் படமா எடுக்கிறாரு. இது அவருடைய வழி. ஸோ இதன் மூலமா எதிர்காலத்துல மாற்றம் வரும்னு நினைக்கிறாரு. அது மாற்றம் வருமா இல்லையா நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எப்படியோ தெரியாது. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் பரியேறும் பெருமாள் திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் சில பேர் என்கிட்டயே நாங்கள் இவ்வளோ நாள் அந்த சாதிய மனநிலையில தான் இருந்திருக்கோம், ஸோ எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இது எப்போ நாங்கள் திருந்துறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் சாதி வெறியராக இருந்து பார்த்தா உங்க கண்ணுக்கு சாதி வெறியராக தான் தெளிவாக இருக்கீங்க. நாங்கள் வந்துட்டு சாதி வெறியரா இல்லையான்ட்டு உங்கள்கிட்ட நான் நிரூபிக்க முடியாது. நான் எப்படி நிரூபிக்க முடியும்? இப்போ நான் சொன்னவொன்னே நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? இல்லை. ஆனால் பொதுவாக வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து உங்களோட வழி உங்களோட வழின்னு ஒரு திரைப்படத்தை எடுத்துகிட்டே இருக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்காலத்தில் சாதி உணர்வை தூண்டுற மாதிரி தான் இருக்குமே தவிர எந்த வகையிலும் சாதி உணர்வை போக்குற மாதிரி இருக்காது. அதாவது நம்ம பழைய காலத்தில் நான் வந்துட்டு அந்த வழிகள்லாம் இல்லை, நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலை, அது நடந்திருக்கு. இப்போ ஒரு விஷயத்த நம்ம கசப்பான ஒரு விஷயத்த மறக்கணும்னு நினைப்போமா, அது திரும்ப திரும்ப இப்போ நினைவு கூர்ந்துட்டே இருப்போம்னா நம்ம வாழவே முடியாது. உங்களுக்கு புரியும்ல? உங்க உங்களுக்கே ரியல் லைஃப்ல ஏதாவது துக்கம் நடந்துருச்சு, கஷ்டம் நடந்துச்சுன்னா அதையே நினச்சிட்டு நம்ம அழுதுட்டே இருந்தோம்னா இது வரைக்கும் நம்ம அழுதுட்டா இருக்க முடியும், நம்ம முன்னேறி போக முடியாது. அந்த காலகட்டம் வேற, இந்த காலகட்டத்தை வேற. ஸோ அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? அவர் எல்லா திரைப்படத்திலும் ஒரு வரலாற்று பிழையை எடுத்தாலும் எந்த இடத்துலையுமே இரு பிரிவினருக்கிடையே சாதிய வரியை தூண்டுற மாதிரி எந்த ஒரு காட்சி அமைப்பும் அவர் வைக்கிறது கிடையாது, அது ஒரு தீர்வா வைக்கிறது கிடையாதுன்னு சொல்றீங்க. நான் தெரியாம கேட்கிறேன், நீங்க வந்து Bison திரைப்படம் பார்த்தீங்கல்ல, அதுல ஹீரோட கையை உடைப்பாங்க. அதாவது மாற்று சமூகத்தினர் ஹீரோடைய கையை உடைக்கிற மாதிரி தான் ஒரு காட்சி அமைப்பு வச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே மனத்தி கணேசன் என்ன சொல்றாரு பேட்டியில, நான் கபடி விளையாடும் போது என் கை உடைஞ்சிட்டு நானே தூக்கி நிப்பாட்டி அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டு விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு அவருடைய பேட்டியில. அப்போ நீங்க உண்மை சம்பவத்தை படமா எடுக்கும்போது உண்மை சம்பவத்தை அப்படி தானே எடுக்கணும். அப்போ உண்மை சம்பவத்தை நம்ம ஒரு படமா எடுக்கும்போது சில மாறுதல்களை அந்த சினிமாக்காண்டி நம்ம ஒரு மிகைப்பூட்டெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் அவருக்கு வருது, ஒரு சுவாரஸ்யத்துக்காண்டி கூட்டுறக்காண்டி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜெய்பீம் படம் பார்த்துருப்பீங்க, அதுல ஒரு கேலண்டர் தான் அக்னி கிளாஸ்ல வச்சிருப்பாங்க. வில்லனா நான் காட்டக்கூடிய அந்த போலீஸ்காரர் இருக்கார்ல, அவருடைய வீட்டில் உட்காந்துருக்கும் போது பின்னாடி அக்னி கலசம் இருக்கும். ஸோ அப்போ வில்லனா சித்திக்கு இந்த சமூகம் சார்ந்தவங்கிறத சொல்லாம சொல்லியிருப்பாங்க. அதுதான் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. நீங்க நல்லா பார்க்கணும். இங்க ஏன் அந்த மாதிரி காட்சி அமைப்புல வைக்கப்படுதுன்னா, ஒரு உண்மை சம்பவத்தை வைக்கும்போது சில காட்சி அமைப்புல அப்படி எதிர்த்தரப்புல உள்ளவங்கள மேல ஒரு விரோதியை காட்டும் போது அது ஒரு ஒரு ஹைப்பா மாறுது, எல்லாரும் அதை விவாதிக்கின்றது, அது பூரா அது ஒரு பிரச்சனையை உருவாகுது. இது எந்த இடத்துல சாதியை ஒழிக்க பயன்படுது?
அதாவது உண்மை சம்பவம்னா அவர் வந்து கபடி விளையாடும் போது கீழே வந்து கை உடைச்சிருக்காரு, அப்படியே தானே வச்சுட்டு போகணும். அதை வந்து எதிரிகளை கையை உடைக்கிற மாதிரி சீனா வைக்க வேண்டிய காரணம். ஸோ இதுக்கு பய சொல்லுங்க. ஸோ நான் வந்துட்டு Mariselvaraj கெட்டவர் சொல்லல, அவர் ஒரு உண்மை சம்பவத்தை அவருடைய வழியை சொல்றதாவே இருந்தாலும் தொடர்ந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா சமுதாய ரீதியான, சாதி ரீதியான படங்களை எடுத்துகிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல தவறா போய் இது முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கண்ணோட்டம். இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா Bison படத்துல இரு வெவ்வேறு சாதியத்தினர் காட்டிட்டாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பாசிட்டிவாக காட்டிட்டாங்க. ஆனா கொஞ்சம் ஒரு வந்து ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை, ஒரு ஒரு வார்த்தைகள் தவறா பயன்படுத்தினா இது வேற மாதிரி பிரச்சனையை உண்டாக்கும். இப்போ நான் சொல்றேன், பரியேறும் பெருமாள் படத்தை பார்த்துட்டு சில பேர் வந்துட்டு நாங்களே எப்படி இருந்திருக்கேன்னு சொல்றீங்க. ஆக்சுவலாக அந்த பரியேறும் பெருமாளை பார்த்துட்டு எனக்கே ரொம்ப வலியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு காட்சி இப்போ நம்ம படத்தில் பார்க்குறதுக்கு நமக்கு அவ்வளோ வலியா இருக்கு. ஏன்னா ஒரு ஹீரோவுடைய அப்பாவை வேட்டை விட்டு ஓட விடுற மாதிரிலாம் ஒரு சீன் வரும். அதெல்லாம் ரொம்ப மனித தன்மையற்ற செயல். அது எவன் பண்ணுவானே தப்பு தான். அவன் ஒருத்தன் அப்படி ஒருத்தன் பண்றானா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் பிறவியே நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு. அவ்வளோக்குள்ள ஒரு தவறான இதுல போகுதுன்னா அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கிறவன் படத்தை பார்த்துலாம் திருந்துவான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் என்ன பொறுத்தவரைக்கும் சொல்ல முடியாது. காலம் தான் திருத்தி கொண்டு போகும். இப்போ நீங்க அந்த காலகட்டத்துல இருந்து இந்த காலகட்டத்தை பாருங்க, இன்னும் அப்படியே எல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ எந்த காலேஜில் இப்படி வந்து பண்றாங்க? இப்போ சமூகத்துல இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற பிரச்சனை எடுத்து பேசுங்க தான் நான் சொல்றேன். அதாவது நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட இரு சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னா லா காலேஜில் சண்டை போட்டாங்க, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. லா காலேஜ் நடந்துச்சு, சென்னையில் ஒரு லா காலேஜ், உங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஸோ அங்க நீங்க சொல்லக்கூடிய பின்தங்கிய சமூகம் இன்னொரு சமூகம், ரெண்டு சமூகம் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க பசங்களுக்குள்ள. ஸோ காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு தடுக்காம. அது எவ்வளவுக்குள்ள வன்மையான சம்பவம். ஸோ அதே மாதிரி நிறைய சம்பவம் சொல்லிட்டே போல. நான் சொல்றேன், இப்போ வேங்க வயல் விஷயம் நடக்கல, நீங்க இருக்கிற நிகழ்கால இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இதை வச்சு இன்னும் அரசியலமைப்பு சரி கிடையாது, ஏன் சட்டம் சரியில்லை, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, ஏன் அப்ப அந்த மாதிரி ஒரு கதையா போவீங்க. நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து பேசுங்கன்னு கேட்கிறேன். கரண்ட் சுச்சுவேஷன் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் குழந்தைங்க நடக்குதுல்ல, அதை பத்தி ஒரு படம் எடுங்க. கோவில் நினைச்சுல ஒரு குச்சம் பாலியல், ஸோ அதை பத்தி ஒரு படம் யாருமே எடுத்தாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி படங்களை Mariselvaraj கொஞ்சம் ஆட்கள் எடுக்க வேண்டியது தானே. வலி இருந்துச்சு வலி இருந்துச்சுன்னு நீங்க பழைய காலத்துல உள்ள படங்களை எடுத்து எடுத்து இப்போ கொண்டு வந்து இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு இங்க உள்ள ரெண்டு சாய் தலைவர்கள் நீங்க Bison படத்தை காட்டிங்களே, அவங்க சில பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, சில பேர் தெரியாது. இப்போ நீங்க தத்ரூபமா ஒரு படத்துல காட்சி அமைப்பு வைக்கும்போது மனசுல பதியுமா பதியாதா? ஸோ இது பிரிவினை மீண்டும் மீண்டும் தூண்டதான் செய்யும், எங்கேயும் ஒழியாது. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாதி ஒளியிருந்து சாதி ஒளியிருந்து பேசுறவங்க எல்லாருமே தான் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணணுங்கும் போது தான் சாதியை வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் தூக்கி நிப்பாட்டுவாங்க. வெளியில பாக்குறது பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி கரடு மோட்டா இருக்க மாட்டாங்க, பெருசா மீசையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, சாஃப்டா இருப்பாங்க, ரொம்ப படிச்சு மெத்த படிச்ச மேதமே சொல்லுவாங்க. ஆனா கல்யாணம்னு வரும்போது தான் சாதியை பார்ப்போம். ஸோ அப்போ இந்த மாதிரி திரைப்படம் எடுக்கும்போது திரும்பியும் அந்த பிரிவினைங்கிறது உண்டாக தான் செய்யுமே தவிர எங்கேயுமே ஒழியாது. இந்த சாதியை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்றேன், எப்படி சாதியை தூண்டுறதுக்கு காரணமாக அதே மாதிரி தான் இந்த நிகழ்வும் இருக்குது.
ஸோ இப்போ இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதான் என்ன கேட்டிங்கன்னா, டியூட் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னது எதுக்காக சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அதில் இந்த Bison ஐ கம்பேர் பண்ணும்போது ஆணவ கொலைக்கு எதிராக அதில் நறுக்குன்னு மண்டையில் உரைக்கிற மாதிரி ஒரு காமெடியாக வில்லங்க பாத்திரத்தில் சரத்குமார் நடிச்சிருந்தாலும் அந்த திரைப்படத்தில் உள்ள கதையமைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா தாலி கட்டிட்டு வேற ஒருத்தவங்க கல்யாணம் பண்றது, அது வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சார சீரழிவு தான். ஆனால் அதில் அதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு காரணம் கூட பொருத்தமாக இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆணவ கொலைக்கு எதிராக நறுக்குன்னு சொல்றதுக்காண்டி அந்த காட்சி அமைப்பு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால அதை ஏற்றுக்க முடிஞ்சுச்சு. அதனால தான் அந்த படம் இதை காட்டிலும் பெட்டர்னு நான் சொன்னேன். அது புரியாம நிறைய பேர் டியூட் படத்தை நீ எப்படி பாராட்டுறா இதை பாராட்டுன்னு சொல்றான். அட வெண்ணைகளா, இங்க Bison படத்துல ஹீரோ அக்கா வயசு உள்ள ஒரு தோழியை அக்காவோட ஃப்ரெண்டை லவ் பண்ற மாதிரி காட்சி அமைப்பு. இது என்ன காரணத்துக்காண்டி அந்த படத்துல அது தேவையே இல்லை, லவ் கொஸ்டினே தேவையில்லை ஆக்சுவலாக அந்த படத்துல. இல்லாட்டாலுமே அந்த படம் நல்லா இருக்கும். அது ஒரு அது தேவையில்லாத உண்மை. ஆனால் அதுலயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வக்கரமா அப்படி ஒரு காட்சி அமைப்பு ஒரு லவ் கொஸ்டின் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? டியூட் படத்துல கலாச்சார சீர்குலைவு ஏற்படுதுன்னா இது மட்டும் என்ன ஏற்படுது? டியூட் படமாவது பார்த்தீங்கன்னா அதுல ஆணவ கொலைக்கு எதிராக நச்சுன்னு கொட்டுற மாதிரி அந்த காட்சி அமைப்பு இருந்துச்சு. அதனால நம்ம அதை வந்து அதுக்காக நான் அதை விட்டேன். சரி நல்லா இருக்கும் இதை கம்பேர் பண்ண முடியும். ஆனால் இதுல தேவையே கிடையாது. Mariselvaraj தொடர்ந்து வாழை படத்துல பாருங்க, ஒரு சின்ன பையன் டீச்சர் லவ் பண்ற மாதிரியே ஒரு சீனை கொண்டு போயிருப்பாரு. எதுக்கு இந்த மண்ணுன்னு நினைக்கிறேன். அப்போ அவருடைய வழின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதோ ஒரு ஒரு பாதிப்பு இருக்கு உளவியல் ரீதியா மன ரீதியா. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பசங்க பெரிய பொண்ணு கூட லவ் ஏற்படுற மாதிரி ஒரு சீனை வச்சுக்கிட்டே வர்றாரு. இதெல்லாம் கலாச்சார சீரழிவு கிடையாதா? ஸோ இதை பத்தி பேசுங்க. அதாவது Mariselvaraj திரைப்படங்களை பார்க்கும்போது கதையோட்டம் திரைக்கதை எல்லாமே நல்லாவே அமைச்சிருக்காரு. அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் மாற்றிக்கிறது கிடையாது. ஆனால் தொடர்ந்து சாதி ரீதியான படங்கள் எடுக்கும்போது அது இந்த காலத்தில் பழைய கதையை நீங்கள் எடுக்கும்போது இன்றைய காலத்தில் வாழ்றவனுக்கு பார்த்தீங்கன்னா அது அவனுக்கு தெரியாது. டூ கே கிட்ஸ்லாம் நிறைய பேர் தெரியாதுமா. ஆனால் இதை நீங்கள் எடுத்து விடும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா நான் காதால கேட்கறதுக்கும் திரைப்படம் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதில் இன்னொரு அறிவாளிகள் கேட்குறானுங்க. அதாவது கவுண்டம்பாளையம் படம் வரும்போது நீ எங்கே போயிருந்த, தேவர் மகன் படம் போது உங்களுக்கு பல்ல கட்டி சந்தோஷமா பார்த்தீங்களா அப்படின்ட்டு. நல்லா புரிஞ்சுக்கோ, தேவர் மகன் படத்துலையோ சின்ன கவுண்டர் படத்துலையோ ஒரு வில்லனா காட்டப்படுறவங்களும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், மாற்று சமுதாயம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். கவுண்டம்பாளையம் படத்தை நான் பார்க்கல. கவுண்டம்பாளையம் படத்தை இப்போ நீங்கள் இப்போ படம் எடுக்கிறீங்களே, இதுக்காக போட்டியாவே மாறி மாறி படத்தை எடுத்து கிடக்கீங்க. Mariselvaraj பாரதி ஒரு பக்கம் படம் எடுக்கிறாங்க, இங்கே முத்தையா ரஞ்சித்து மோகன்ஜி இவங்களாம் ஒரு படத்தை எடுத்துட்டு கிடக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடியும்னு கேட்குறேன். நான் வந்து எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் எடுக்க போகும்போது நீங்கள் வந்து ஏன்னா இதில் இன்னொரு முக்கியமான கருத்து இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, அதாவது கவுண்டம்பாளையம் படத்தையோ முத்தையா ஒரு படத்தில் இருக்கும்போது முத்தையாவையோ கவுண்டம்பாளையம் எடுத்த ரஞ்சித் இவங்களாம் பார்த்தீங்கன்னா யாருமே தூக்கி பிடிச்சி கொண்டாடலை, அதை பாடலை. சாதி வெறி திரைப்படங்கள் முக்கியமாக நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க, அதை கண்டுக்கிறது கிடையாது. அதனால அது பெரிய முக்கியத்துவம் பெறுறது கிடையாது. ஆனால் பா ரஞ்சித்தோ Mariselvaraj திரைப்படம் எடுக்கும்போது அது நிறைய பேரால மிகையாக கொண்டாடப்படுது. இப்போ ரஜினிகாந்தை கூப்பிட்டு பாராட்டுறாரு, கட்டி தழுவுறாரு. ஸோ அப்போ இதுதான் மிகையொட்டலுக்கு தூக்கி கொடுக்குது. அப்போ இவங்க சைடு தான் நம்ம முதல்ல வந்து இது தவறுன்னு சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ கவுண்டமலை படத்தை எத்தனை பேர் பார்த்துருப்பான்? அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சா? அது அப்படி தானே போச்சு. ஸோ அப்போ இங்கே இவர் எடுக்கும்போது அதை கொண்டாடும் போது அதை கொண்டாடாதீங்க. இந்த மாதிரி திரைப்படங்களை நீங்கள் கண்டினியூ எடுக்கிறது தவறு. நீங்கள் வந்துட்டு சாதியை ஒழிக்கலாம் நீங்கள் முயற்படலை, திரும்ப திரும்ப சாதியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நீர் பூத்த நெருப்பை வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுதான் உதவுதே தவிர எந்த வகையிலும் சாதியை ஒழிக்கிறதுக்கு இது உதவலை அப்படின்னு நான் சொல்கிறேன். புரியுதா இல்லையா? இதுதான் என்னுடைய கருத்து. மற்றபடி அது நம்ம Mariselvaraj அப்படின்னாலே ரஞ்சித்னாலே நம்ம ஏதோ வெறுப்பாக பார்க்குறோமே அப்படிலாம் கிடையாது.
அவங்க எடுக்கிற திரைக்கதையில பாருங்களேன், இப்போ பாரஞ்சித்தோட மெட்ராஸ் படம் நல்லா தான் இருக்கும், எனக்கு பிடிக்கும். அந்த திரைக்கதை எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அதுலேயுமே சாதி காட்டியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தாப்புல வந்து சில படங்கள் நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் மாரி செல்வராஜோடைய பரியேறும் பெருமாள் படம் பார்க்கும்போதே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மனசு உருக்குற மாதிரி காட்சியப்புலாம் இருக்கும். இப்படி எப்படா பண்ணுறானுங்க, மனசு தண்ணியாச்ச செயல் மாதிரி இருக்கு அப்படின்னு தோணும். ஆனால் அது எடுக்கிறதுனால நீங்கள் அது வந்து நிறைய பேர் மனசை மாற்றி நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தவறான நோட்டம். அப்படி தப்பு பண்ணுறவன் படத்தை பார்த்தா திருந்தானு கேட்டால் எனக்கு தெரியல. அவன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம காலேஜில் எந்த காலேஜ்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா என்ன சாதி வரியாக கிளாஸு, சாதி வரியாக ஸ்கூலு அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. எல்லா சமூகமும் ஒன்றா தானே படிக்கும். ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது இப்போ Bison திரைப்படத்தை பார்க்க வர்ற மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் வராங்க. எல்லாரும் எந்த ஜாதி மந்திரம் எல்லாம் ஒன்றா தானே வரோம். ஸோ அதனால தான் நீ எதுக்கு தொடர்ந்து அந்த ஜாதி சம்பந்தமான திரைப்படங்களுக்குன்னு கேட்குறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்குலாம் என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அதுக்கு பதில் சொல்லலாம். பாய்.